Welcome friends, நான் கணேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறையா வெப்சைட்டோட லிங்க் எல்லாமே நம்ம வந்து சென்ட் பண்ணியிருப்போம். சென்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட URL size பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே லென்த்தாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து இந்த URLோட சைஸை நம்ம வந்து எப்படி ஷார்ட்டாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி அந்த ஷார்ட்டான லிங்கை நம்ம வந்து எப்படி ஃப்ரெண்ட்ஸ்க்கு சென்ட் பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து மொபைலில் பார்க்கலாம், நெக்ஸ்ட் நம்ம வந்து பிசிக்கு பார்க்கலாம். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன் இந்த ஆப்பை. இந்த ஆப்பை நான் வந்து ஏற்கனவே பல டைம்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து லென்த்தாக இருக்கக்கூடிய வெப்சைட்டோட URL நீங்கள் வந்து இதில் பேஸ்ட் பண்ணிட்டு கோ கொடுத்தீங்கன்னா போதும். அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே ஷார்ட்டாக நமக்கு வந்து கன்வெர்ட் ஆயிரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து விக்கிபீடியா பேஜ் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதோட லிங்கை நான் வந்து காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த லிங்கை நான் வந்து இந்த ஆப்பில் நான் வந்து பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து கோ கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லிங்க் வந்து கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே ஒரு சின்ன சைஸ்க்கு வந்து கன்வெர்ட் ஆயிடுச்சு. இந்த லிங்கை நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கலாம், இல்லாட்டினா ஷேர் பண்ணிக்க முடியும், சேவ் பண்ணியும் வச்சுக்க முடியும். நம்ம வந்து ஒரு பெரிய சைஸ் URL நம்ம வந்து ஷார்ட்டாக கன்வெர்ட் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய வெப்சைட் லிங்காக இருந்தாலும் நம்ம வந்து இந்த ஆப் யூஸ் பண்ணி நம்ம வந்து ரொம்ப ஷார்ட்டாகவே நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பிசிக்கு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து கூகுள் போய்க்கோங்க. கூகுளில் URL ஷார்ட்னர்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட் லிங்கே பார்த்தீங்கன்னா அதான் வரும், சின்னதாகவே கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். நமக்கு வந்து ஓப்பன் ஆயாச்சு. இதில் இப்போ நீங்கள் வந்து எந்த லிங்கை வேணாலும் நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து நம்ம சேனலோட லிங்கை நான் கொடுக்குறேன். இப்போ வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணதுக்கப்புறம் நான் வந்து இதில் பேஸ்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்டன் URLனு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த பட்டனை மட்டும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ நமக்கு வந்து லிங்க் வந்து உடனே கன்வெர்ட் ஆயிடுச்சு. இனிமேல் நீங்கள் வந்து இந்த லிங்கை காப்பி பண்ணி நீங்கள் யாருக்கு வேணாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம வந்து பெரிய சைஸ் URLஸை நம்ம வந்து எப்படி ஷார்ட்டான சைஸுக்கு நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணுறது அதை பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.